வணக்கம், இது முருகையா காந்திராம். இன்னைக்கு நான் பார்க்க போற டாபிக் வந்து இந்த Canadian tax system for 2026ல நீங்க ஃபைல் பண்ணிருக்கீங்க ஃபியூச்சர்ல ஏப்ரல் 30th. அதுக்கு முன்னால நாங்க அதை பத்தின ஒரு ரெண்டு விஷயம், என்ன மாதிரி டேக்ஸ் ரேட்ஸ் இருக்கு, மற்றது நீங்க என்னென்ன விஷயங்களை வந்து நீங்க வந்து டேக்ஸ் கிரெடிட் எடுக்கலான்ற பத்தி ஒரு டிஸ்கஷன் வந்து நாங்க பார்ப்போம். அது வந்து டேக்ஸ் ஃபைலிங் டேட்ஸ். அதாவது நீங்க ஒரு சாதாரண ஒரு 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 பர்சனல் டேக்ஸை நீங்க ஃபைல் பண்றீங்களா, நீங்க ஒரு ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லாட்டி உங்களோட ஃபைலிங் டேட் வந்து April 30th 2026, right? அதுக்கு முன்னால் நீங்க ஃபைல் பண்ணணும், ரைட்? ஆனா நீங்க ஃபைல் பண்ணி டிலே பண்றதால உங்களுக்கு டேக்ஸ் ஓவிங்கா இருந்தா அதுக்கு நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும் இல்லையா? இந்த பர்டிகுலர் டேட்டுக்கு நீங்க ஃபைல் பண்றதை அவங்க ரிக்வயர் பண்றாங்க. That's one thing, right? ரெண்டாவது வந்து, ஆனால் வந்து இப்போ நீங்க செல்ஃப் எம்ப்ளாய்டா இருந்தால் செல்ஃப் எம்ப்ளாய்டு ஃபைலிங் டேட் வந்து ஜூன் 15th, right? ஆனால் ஜூன் 15த்ன்றதுக்கு என்ன, நீங்க வந்து டேக்ஸ் ஓ பண்றீங்கன்னா, நீங்க யூஸ்வலா வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆட்கள் வந்து பெருசா முன்னால வந்து ஒன்றும் பே பண்றது இல்லை, கடைசியா தான் டேக்ஸ் பே பண்றது. அப்ப கட்டாயம் அட்லீஸ்ட் T4 எம்ப்ளாயிஸுக்கு வந்து கட்டாயம் வந்து ஆல்ரெடி அவங்களோட ஆஃபீஸ்ல வந்து டேக்ஸை வந்து டிடக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து அநேகமா அவங்களுக்கு ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் ஓவிங்லாம் பெருசா வராது இல்லை. ஆனால் செல்ஃப் எம்ப்ளாய்டு கட்டாயம் வந்து நீங்க வந்து அட்லீஸ்ட் நீங்க ஃபைல் பண்ண லேட்டுனாலும் பரவாயில்ல, ஏப்ரல் 30 ஒரு அப்ராக்சிமேட் நம்பர் வந்து நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டேக்ஸ் வருமெண்டு. ஸோ அந்த டேக்ஸை நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் பெனால்ட்டி வராது. Just to let you know. இன்றைக்கு நான் செல்ஃப் எம்ப்ளாய்டை பத்தி கணக்கு பேசல. ஜென்ரலாக நான் சொல்ல போகிறது வந்து எம்ப்ளாய்ட் பீப்புளுக்கான டேக்ஸும் டேக்ஸ் கிரெடிட்டை பற்றி தான் மோஸ்ட்லி சொல்றேன். ஆனால் இதில் செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆட்களுக்கும் இந்த சேம் மேட்டர்ஸ் அப்ளிகபிள். ஆனால் டிடக்ஷன்ஸை பற்றி ஒன்று நான் வந்து இதில் பேசல செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆட்களுக்கு. ஓகே, ஸோ நாங்கள் இப்போ பார்ப்போம் வந்து அடுத்து நீங்க திங்க் பண்ண வேண்டிய செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆட்கள், இப்போ நீங்க வந்து ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டோ இல்லாட்டி நீங்க ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு வந்து நீங்க ஜிஎஸ்டி நீங்க கலெக்ட் பண்ற ஆளா இருந்தீங்கன்னா உங்களோட ஜிஎஸ்டி வந்து ஓவிங் வந்து நீங்க எடுத்த ஜிஎஸ்டி எல்லாம் நீங்க வந்து ஏப்ரல் 30க்கு முன்னால் நீங்க பே பண்ணணும். அப்படி இல்லாட்டி அதுக்குமே இன்ட்ரெஸ்ட், அதாவது 1% per month is உங்களுக்கு சிஆர்ஏ சார்ஜ் பண்ணணும், ரைட்? அடுத்து இன்னொரு டெட்லைன் என்ன வந்து மார்ச் 2nd, அது வந்து RRSP deadline. RRSP deadline, ஆர்ஆர்எஸ்பியை பத்தி நான் வேறொரு புதுசா இன்னொரு ஒரு டாபிக் நான் போடுறேன், ஸ்பெசிஃபிக்கலி ஸ்பௌசல் ஆர்ஆர்எஸ்பி பத்தியும் இதுல இருக்க அட்வான்டேஜஸ் பத்தி நான் அப்புறம் பார்ப்போம். ஆனா பார்க்கும் போது அது டெட்லைன் வந்து மார்ச் 2. இப்போ இந்த வருஷம் நீங்க உங்களோட கூட இன்கம் இருந்துருந்துச்சு என்றால் நீங்க அந்த மார்ச் 2க்கு இடையில, மார்ச் 2ண்டா மார்ச் 1 தான் டேட். ஆனா மார்ச் 1 வந்து சண்டேல விழுறபடியால மண்டே வரைக்கும் அவங்க டைமை கொடுக்குறாங்க. வந்து மார்ச் 2க்கு இடையில நீங்க வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷனை பண்ணினீங்கன்னா நீங்க வந்து லாஸ்ட் இயருக்கு பாய்க்கலாம், 2026க்கு பாய்க்கலாம், ரைட்? 2025க்கு பாய்க்கலாம், 2026 contribution, right? ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், நான் ஆர்ஆர்எஸ்பி கதைச்சபடியால் ஒரு மேட்டர் சொல்றேன். நீங்க வந்து நீங்க ஆல்ரெடி நீங்க ஒரு ஆர்ஆர்எஸ்பி நீங்க போட்டிருந்தீங்கன்றாலும் நீங்க அதை இந்த வருஷத்துக்கு பாய்க்கணும் என்றாலும் வந்து you could carry forward பண்ணலாம். லேடி எடுப்போம், அவங்களுக்கு ஒரு ஒரு பேபி கிடைச்சிட்டோம்னா அவங்க வந்து இஐக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களோட இன்கம் பெரிய அளவுல ட்ராப் பண்ணிட்டு இருந்தா அந்த வருஷத்துக்கு நீங்க டிடக்ட் பண்றதால உங்களுக்கு பெரிய ஒரு லாபமும் இல்லை. ஸோ அதனால நீங்க வந்து அதை இந்த லாஸ்ட் இயருக்கு டிடக்ட் பண்ணாம அடுத்த வருஷம் டிடக்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கூட அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ அதை நீங்க ஒருக்கா கன்சிடர் பண்ணுங்க. கனடால வந்து ப்ரோக்ரஸிவ் டேக்ஸ் ரேட் இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு வருஷம் அநேகமான எல்லா நாட்டிலையும் அப்படிதான் இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிராக்கெட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கொண்டு போகும். There is no flat rate. Okay, அப்படி பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையா இன்னொரு விஷயம் வந்து இங்கதான் வந்து one of the highest tax rate இருக்க ஒரு ஊரும் தான் இது, ரைட்? ஓகே, இப்போ பார்ப்போம் வந்து இப்போ நான் உதாரணத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட் 50,000க்கு டேக்ஸ் ரேட் வந்து 19.5%. இந்த வருஷம் வந்து ஃபெடரல் டேக்ஸ் ரேட் வந்து 1% குறைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து 14% இல்லாட்டி ஃபர்ஸ்ட் பிராக்கெட் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ சொல்லலாம், கிட்டத்தட்ட 14%, ரைட்? முன்னால 15% இருந்தது, ரைட்? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உண்மையாக 50,000 மேக் பண்ணுற ஆளுக்கு $500 வந்து கொஞ்சம் குறைய டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும் இந்த வருஷத்துக்கு comparing to last year. Okay, so இப்போ நாங்கள் பார்ப்போம் இப்படி கூடிக்கொண்டு போகிற நேரம் வந்து உதாரணத்துக்கு 150,000 இன்கம் லெவலில் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு 43% டேக்ஸ் ரேட்டாக இருக்கு, ரைட்? ஸோ அப்படியே போயிட்டு 220,000 இருக்க ஒரு ஆளுக்கு வந்து 49, கிட்டத்தட்ட 50%. தப்பி தவறி 258க்கு மேலே இன்கம் இருக்க ஒரு ஆள் இருந்தாருன்னா அவருக்கு வந்து லாஸ்ட் இது சொல்ற மார்ஜினல் டேக்ஸ் ரேட், கடைசி டாலருக்கு அவர் வந்து ஒரு ரூபா சம்பாதிச்சாருன்னா ஒரு டாலருக்கு வந்து அவர் வந்து $53.53 அவர் பே பண்ணணும். ஸோ இதான் வந்து டேக்ஸ் ரேட் டேபிள். நான் இது வந்து யாருக்கு காட்டுறேன்னா இது வந்து ஒன்டாரியோவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ இதான் வந்து ஒரு T4, sorry, T1 general. T1 general வந்து உங்களோட டேக்ஸ் செய்கிற நேரம் ஒரு டேக்ஸ் செய்கிறவர் உங்களுக்கு இதை அனுப்பியிருப்பார் நினைக்கிறேன். இதான் வந்து உங்களுக்கு இதை வந்து சிஆர்ஐக்கு இந்த ஃபர்ஸ்ட் 4 பேஜஸ் தான் அநேகமாக போகும், மிச்சமெல்லாம் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்கும், ரைட்? ஸோ இப்போ இது வந்து இந்த பேசிக் நம்பர்ஸ் வந்து அவங்கள்ட்டையும் இருக்கும், ரைட்? இதான் வந்து முதலாவது வந்து எப்படி ஒரு டேக்ஸ் செய்கிற நேரம் என்ன என்ன இன்கம் உங்களுக்கு எட் பண்றது. உதாரணத்துக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் இன்கம் இருக்கு, மற்ற கமிஷன் இன்கம் இருக்கு, சிபிபி இன்கம் வந்தா சிபிபி இன்கம், ஓஏஎஸ் இன்கம் வந்தா இந்த இன்கம் எல்லாமே எல்லா டைப்பான இன்கம், ரெண்டல் இன்கம் எல்லாத்தையுமே போட்ட பிறகு ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ரெண்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா 24,000 இருக்கு. ஸோ அதுக்கு பிறகு அதை அதுல இருந்து டிடக்ஷன் கழிச்ச பிறகு இவருக்கு வந்து 10,000 சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை போட்டிருக்கேன். இப்போ இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து நான் நினைக்கிறேன் 13,000 இன்கம் இருக்கு டோட்டலா. அவங்க நான் நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா ஃபெலோஷிப் பர்சரிஸ் இருந்தபடியால it's student, right? So அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ இதுதான் வந்து Total Income சொல்றது. இப்போ நீங்க ஒரு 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 யூனிவர்சிட்டியோ அதை அப்ளை பண்ற நேரம் இல்லாட்டி ஒசாப்புக்கு அப்ளை பண்ண சில நேரங்களில் இந்த நம்பர்ஸ் கேட்பாங்க. லைன் 1500 15,000ல என்ன இருக்குன்னு கேட்டால் this is the number, இதான் 15. அப்போ இந்த நீங்க டேக்ஸ் செய்யற நேரம் ஒரு முறை வந்து உங்களோட டேக்ஸ் அக்கௌண்ட்டுங்கிட்ட நீங்க எனக்கு இந்த T1 general அனுப்பி விடுங்க நீங்க கேட்டுருங்க. ஏன்னா அவங்களை இமெயில் அனுப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த நேரம் அவங்கள தொந்தரவு பண்ண தேவையில்ல. எவ்வளோ 1500ல எவ்வளோ, 2000 26,000ல என்ன, அப்படி எல்லாம் கேள்வி கேட்க தேவையில்ல. You could You could see yourself, நீங்களே பார்த்துக்கலாம், ரைட்? ஸோ அப்போ இது சொல்றது T1 general, சரியா? இப்போ அதில் வந்து T1 general main four pages நான் காட்டுறது வந்து அது வந்து இது Total Income, முதலாவது எல்லா இன்கமையும் போடுறது. அதுக்கு பிறகு வந்து நெட் இன்கம். நெட் இன்கம்ன்றது வந்து இந்த இன்கம்ல சில விஷயங்களை நீங்க கழிக்கலாம், ரைட்? அப்ப கழிக்கக்கூடியதுதான் இதுல உதாரணத்துக்கு என்னென்ன கழிக்கலாம், RRSP கழிக்கலாம். நீங்க RRSP contribute பண்ணியிருந்தீங்கன்னா அது மாதிரி நிறைய விஷயங்கள், CPP contribution, sorry, அந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டா இருக்கிற நேரம் டபுள் சிபிபி பே பண்றபடியால அதுல ஒரு சைடை நீங்க கழிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், டியூஸ் கழிக்கலாம். இப்படி கன விஷயங்கள் இந்த பேஜ்ல நீங்க என்னென்ன கழிக்கலாம்னு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து அநேகமா வந்து இந்த நெட் இன்கமும் வந்து டாக்ஸபிள் இன்கமும் அநேகமா ஒன்றா தான் இருக்கும். வேண்டாம் வந்து இதுல ஸ்பெசிபிக் கேசஸ் இருந்தாதான் வந்து நீங்க வந்து டாக்ஸபிள் இன்கம்ல இருந்து இந்த நெட் இன்கமோட குறைய வரும். நெட் இன்கம் தான் அநேகமா ஃபுல்லா வரும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா டாக்ஸபிள் இன்கமுக்கு இடையில நீங்க கழிக்கக்கூடிய அந்த பழைய கேபிட்டல் லாசஸ் அப்படி எல்லாம் இருந்தா, ஸோ அது யூஸ்வலா உங்களுக்கு வாரது சரியான குறைவு. ஸோ அது கொஞ்சம் என்ன கொஞ்சம் டீப்பா தேவை. ஸோ அதை பத்தி போடுவாங்க, ரைட்? அதுக்கு பிறகு ஃபெடரல் டேக்ஸை கால்குலேட் பண்ணுவாங்க. அப்ப டேக்ஸை கால்குலேட் பண்ணோன்னே இதுக்கு ஒரு அமௌண்ட் வருதுன்னு வைங்களேன். இந்த இதான் இவங்களுக்கு 1983 தான் டேக்ஸ் இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு. ஸோ இந்த பர்சனுக்கு அதுக்கு பிறகு பார்க்குறாங்க என்ன வந்து டேக்ஸ் கிரெடிட் இருக்குன்னு. ஸோ இப்போ டேக்ஸ் கிரெடிட் என்னன்ற வந்து நான் அடுத்த பேஜில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல்ல அதுக்கு பிறகு அந்த டேக்ஸ் கிரெடிட் எவ்வளோன்னு பார்த்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து அவங்களுக்கு பர்சனல் கிரெடிட்டே கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட் வந்துடுது. ஸோ அப்போ அதை கழிச்ச பிறகு வந்து அவங்களுக்கு உண்மையாக டேக்ஸே பே பண்ண தேவையில்லை. So we are going back to the what is tax கிரெடிட்ன்றது இப்போ நாங்கள் பார்க்க போவோம். இப்போ நாங்கள் பார்ப்போம் உங்களோட டேக்ஸ் எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு பே பண்ணணும்ன்ற ஒரு கால்குலேஷன். இப்போ இவ்வளோ இவ்வளோ அந்த ப்ராக்கெட் படி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ் வந்து வந்துட்டு, ரைட்? இப்போ இந்த டேக்ஸ்ல வந்து நீ வந்து டேக்ஸ் கிரெடிட் வந்து கொடுப்பாங்க. டேக்ஸ் கிரெடிட்ன்றது வந்து பேசிக் அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. அதாவது 14.5, 14 + 5.5% தான் வந்து டோட்டல் வந்து உங்களுக்குரிய டேக்ஸ் கிரெடிட். அந்த டேக்ஸ் கிரெடிட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஒன்று இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பேசிக் பர்சன் யார் வந்து இங்க வந்து ஒரு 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 டேக்ஸ் செய்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் 16,000க்கு ஃபெடரல் கவர்மெண்ட் சொல்லுது எனக்கு ஒரு டேக்ஸும் தேவையில்ல அப்படின்னு, ரைட்? அப்ப இந்த இதுதான் வந்து பேசிக் அமௌண்ட். அப்ப இந்த பேசிக் அமௌண்ட் வந்து உங்களுக்கு டேக்ஸ் கிரெடிட்டா வரும். கிட்டத்தட்ட இதுல எவ்வளவு ஃபெடரல் அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 14% உங்களுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ண தேவையில்ல அப்படின்னு உங்களுக்கு கையில திருப்பி கொடுத்துருவாங்க, ரைட்? அதே மாதிரி டேக்ஸை முதல்ல கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து இதை கழிக்கிறது, ரைட்? இப்போ அதே ஆனா ஒன்டாரியோல வந்து 12.9%, 12,900. அப்ப இதுல 5.5% உங்களுக்கு கிரெடிட்டா வரும், ரைட்? அப்ப இப்படி ஒவ்வொரு கிரெடிட்டும் வந்து உதாரணத்துக்கு 65 வயசுக்கு மேலன்னா உங்களுக்கு 9,200க்கு வந்து ஃபெடரல் டேக்ஸ் கொடுக்க தேவையில்லை. அப்ப ஃபெடரல் டேக்ஸ் 9,200னா கிட்டத்தட்ட 10% 900, 1200 போல உங்களை கழிச்சுக்கலாம், ரைட்? உங்களுக்கு கட்ட வேண்டிய டேக்ஸ் வந்துச்சுன்னா. அதான் நான் முதல் வீடியோல இருக்கா சொன்ன வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓல்ட் ஏஜ் பர்சன்டா கிட்டத்தட்ட வந்து 16 + 9 25,000க்குள்ள அவங்களுக்கு 100% டேக்ஸ் இல்லவே இல்லை. அதே வேற அவங்களுக்கு பென்ஷன் எடுத்தாங்கன்னா 29,000 வரைக்கும் டேக்ஸ் இல்லவே இல்லை. உதாரணத்துக்கு இந்த 2,000 வந்து பென்ஷன் இன்கம் இருந்துச்சுன்னா, அதாவது வந்து சிபிபி, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு ஒரு ஆர் ரிஃப்ல நீங்க எடுத்தீங்கன்னா ஏதாவது பென்ஷன் இன்கம் வருமெண்டா அந்த பென்ஷன் இன்கம் இருக்கப்படியால 2000 கிரெடிட் ஒன்று அவங்களுக்கு தருவாங்க, ரைட்? அதே மாதிரி இல்லாட்டி இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு டிசபிலிட்டி Tax Credit இருந்துச்சுன்னா அது $10,000 தருவாங்க. அப்ப கிட்டத்தட்ட நான் ஒரு உண்மையா ஒரு ஆள் வந்து after 65 having a disability tax கிரெடிட்டும் இருக்குன்னா கிட்டத்தட்ட சொல்ல போனா 16 plus 9 plus 2 plus 11 almost 35,000 உண்மையா வந்து டேக்ஸ் வந்து பெருசா வராது. ஒன்டாரியோ டேக்ஸ் மட்டும் வரும் கொஞ்சம், ரைட்? ஸோ இப்போ இதான் வந்து டேக்ஸ் கிரெடிட்ன்றது. இப்போ இந்த டேக்ஸ் கிரெடிட் வந்து சில நேரங்களில் ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு மூவ் பண்ணலாம், ரைட்? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். உதாரணத்துக்கு பேசிக் அமௌண்ட்டை வந்து நீங்க இன்னொரு ஆளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அது. ஆனா எலிஜிபிள் அமௌண்ட் ஒன்று இருக்கும், அது வேற விஷயம், அது பிறகு பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஏஜ் அமௌண்ட் இருந்து இப்போ உங்களுக்கு இன்கம் கூட இருக்கு, உங்களுக்கு டேக்ஸை கழிக்கிறதுக்கு இடம் இல்லைண்டா, இப்போ நீங்க இப்போ 20,000 ரூபா தான் மேக் பண்ணிருக்கீங்க, ஆனா கழிக்கிறதுக்கு இடம் இல்லைண்டா, இப்போ உங்களுக்கு கட்ட வேண்டிய டேக்ஸே $1,000 தான், ஆனா 1500 கிரெடிட் இருக்குன்னா மிச்ச 500 என்ன செய்யறது? அதை வந்து மற்றவங்களோட பார்ட்னருக்கு நீங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலா நடக்கிற விஷயம். ஆனா சில விஷயங்கள் நீங்க வந்து இதுல வந்து உங்களுக்கு இருக்கா இல்லையா நீங்க செக் பண்ணிக்கணும். இல்லாட்டி நீங்க போடாட்டி, இப்போ டியூஷன் அமௌண்ட்டை நீங்க போடாட்டி வந்து உங்களுக்கு வராது, ரைட்? மற்றது வந்து இப்ப இது வந்து யார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லையான்ற நான் ஒருக்கா பார்க்குற நேரத்தில் வந்து சரி பேசிக் அமௌண்ட் நீங்க இல்லாது, ரைட்? ஏஜ் அமௌண்ட் வந்து எஸ் அன்யூஸ் பர்சன் நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பென்ஷன் இன்கம்மை நீங்க பென்ஷன் இப்போ ரெண்டு பேரும் பென்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இன்கம் கூட ஒரு ஆளுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டி இருக்கு, ஆனாலும் அவருக்கு டேக்ஸ் கிரெடிட் இதுல வருதுன்னா அதை வந்து நீங்க மற்ற ஆளுக்கு போஸ்ட்போன் பண்ணலாம், ரைட்? போஸ்ட்போன்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ரைட்? ஸோ டிசபிலிட்டி அமௌண்ட்டும் yes you could do that. மற்றது வந்து இப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் என்ற நேரம் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து லோவர் இன்கம் ஃபேமிலி, அதான் நான் முதல் அதுக்கண்டே ஒரு தனி ஒரு வீடியோ கீழே இருக்கு, நீங்க பாருங்க. ஸோ அதுல வந்து அது எப்படி தனி அதுக்கு கால்குலேஷன் நான் காட்டியிருக்கேன். அதாவது 3% of the lowest income. அதை வந்து ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க இருக்கையில வந்து இப்போ ஒரு ஒய்ஃபுக்கு வந்து 10,000 தான் இன்கம், அதுல 3% வந்து $300. அப்ப அந்த $300க்கு மேல வார எல்லா இன்கமுக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிரெடிட் இருக்கு, எக்ஸ்பென்சஸ் இருக்கு. உதாரணத்துக்கு $300க்கு மேல நீங்க வந்து உங்களோட மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸ் மற்றது இது டென்ச்சர் அது இது எல்லா டாக்டர் போன அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நீங்க எடுத்தீங்கன்னா எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க கையால பே பண்ணிருக்கீங்களோ அந்த அந்த 300க்கு மேல வாரதுக்கு வந்து இருக்கும். அது எப்படி 300க்கு மேலன்றா வந்து அந்த 10,000 3% அந்த அந்த அமௌண்ட்டுக்கு வார நேரம். அப்படி இல்லாட்டி நீங்க எவ்வளவு இன்கம்மா இருந்தாலும் லோவர் லிமிட் வந்து இதுதான் 2900 and 2026. So 2940க்கு மேல உங்களோட எக்ஸ்பென்சஸ் இருக்குமென்றால், ரைட், எக்ஸ்பென்சஸ் கூட வந்துச்சு. அப்போ 5,000, ஸோ 3940 உங்களுக்கு வந்துட்டு வைங்களேன், உங்களோட டோட்டல் ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸ் மற்ற மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லாட்டி நீங்கள் ஏதாவது வீல் சேர் வாங்கினது இல்லாட்டி இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கூட்டி பார்க்குறேன், there are lot of expenses உங்களுக்கு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா வரும். சில நீங்கள் வேற ஊருக்கு போயிட்டு வேற ஏதாவது செலவு செய்திருந்தா கூட வந்து ஒரு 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 அக்யூபஞ்சருக்கு நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு சில நேரங்களில் வந்து அந்த இதில் வந்து 3%க்கு மேலே வர அமௌண்ட்டை வந்து டேக்ஸ் கிரெடிட்டா எடுக்கலாம். இப்போ உங்க 10,000 நீங்க ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 15%, 20% tax credit சாரி, Tax Credit வருமெண்டா அந்த 20% வந்து 20% 10,000, $2,000 நீங்க டேக்ஸ் கட்ட இருந்தால் அந்த கட்டுறதை வந்து நீங்க வந்து கழிச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களோட ஸ்பௌஸுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். 100,000 ஒருத்தருக்கு இன்கம் வருதுன்னு எடுத்துக்கிறோம். அப்ப அவருக்கு முதலாவது என்ன செய்வாங்கன்னா வந்து டோட்டல் இன்கம் பார்க்குறேன். டோட்டல் இன்கம் நாங்கள் இப்போ எடுத்து எடுத்து பார்த்தோம்னா, இப்போ எம்ப்ளாய்மெண்ட் இன்கம் 92,000 எடுப்போம். அவர் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருது, அவர் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அந்த காசுக்கு ஒரு 3,000 வருது. இது ஆர்ஆர்எஸ்பியில் டிஎஃப்எஸ்ஏல வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை, அந்த இன்கம் வந்து எடுக்கிறது இல்லை. இப்போ is நான் ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்ட்ல அவர்கிட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கிறோம், ரைட்? ஓகே, கேபிட்டல் கெயின் என்று சொல்றது வந்து ஒரு கேபிட்டல் ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்க வாங்கி விற்கிற நேரத்தில் வந்து அது அது ஒரு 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 வளமையா செய்தீங்கன்னா அது பிஸ்னஸ் இன்கம். ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சிருந்துட்டு வித்தீங்கன்னா உங்களுக்கு வர காசு வந்து வந்து கேபிட்டல் கெயின். அப்போ கேபிட்டல் கெயின் வந்து உதாரணத்துக்கு ஒரு ஷேர்ஸ் கூட நீங்க வந்து ஒரு வித்தீங்கன்னா அது வந்து கேபிட்டல் கெயின் என்று வரும், ரைட்? ஆனா இப்போ என்ன பிரச்சனைனா இது வந்து ஆர்ஆர்எஸ்பி இல்ல டிஎஃப்எஸ்ஏல இருந்தா அது தேவையில்ல, ரைட்? ஆனா outside of these two, இந்த ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா இந்த 50% வந்து டாக்ஸபிள் இன்கமா இருக்கும். ஸோ அது வந்து இப்போ ஒரு 10,000 கெயின் இருந்துச்சுன்னா அதில் வந்து டாக்ஸபிள் கேபிட்டல் கெயின் வந்து 5,000 ஒன்லி, ரைட்? அப்போ இதெல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 92 + 3 + 5 வந்து கிட்டத்தட்ட 100,000 இவருக்குரிய இன்கம்மா நான் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு பிறகு டோட்டல் இன்கம் கண்டுபிடிச்ச பிறகு நாங்கள் முதல்ல கண்ட மாதிரி அதுக்கு பிறகு இவர் 10,000 ஆர்ஆர்எஸ்பி போட்டிருக்காருன்னா இந்த 10,000 கழிச்சிருவாங்க, ரைட்? என்னத்துக்கு? நான் அந்த டாக்ஸபிள் இன்கம், நெட் இன்கம் எடுக்கிறதுக்கு. நெட் இன்கம்ன்றது வந்து சில ஃபேமிலி, மோஸ்ட் ஆஃப் the ஃபேமிலியோ இல்லாட்டி உங்களோட ஆர்இஎஸ்பியோ எல்லாத்துக்குமே வந்து உங்களோட கால்குலேஷன் எடுக்கிறது வந்து நெட் இன்கம் தான், டோட்டல் இன்கமா இல்லை. அப்ப அதனால சில நேரங்களில் நீங்க வந்து நீங்க ஒரு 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 ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்குமெண்டா நீங்க வந்து சில நேரங்களில் வந்து ஹை ஆர்ஆர்எஸ்பி இருக்குமெண்டா சில நேரங்களில் உங்களுக்கு அந்த இயருக்குரிய RES, R not RESP, child tax benefit கொஞ்சம் பெருசா இருக்கும், ரைட்? ஸோ இப்போ நாங்கள் எடுத்துக்கிறோம் வந்து இப்போ இதுல வந்து இவர் வந்து 10,000 ஆர்ஆர்எஸ்பி போட்டிருக்கார். மற்றது வந்து ப்ரொஃபஷனல் யூனியன் டியூஸ் அப்படின்ற நேரம் இப்போ நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் the ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஒரு இதுல இருக்கலாம், இல்லாட்டி அப்போ அதுக்கு ஒரு டியூஸ் இருக்கும், அப்படி இல்லாட்டி ஒரு அக்கௌண்டன்சியில் இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒன்றுக்கு நீங்க வந்து ஒரு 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 ப்ரொஃபஷனலா இருக்கிறதுக்கு நீங்க ஒரு கட்டுற ஒரு ஒரு டியூஸ் அதுல வந்து நீங்க கழிக்கலாம், ரைட்? இப்போ அதான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டியூஸ். அதுவே child care expenses. Child care எக்ஸ்பென்சஸ்ன்றது ஒரு வெரி வண்டர்ஃபுல் திங். அதான் வந்து இப்போ நீங்க வந்து உண்மையா வேலை செய்யணும். நீங்க வேலை செய்யாம சைல்டு கேர், நீங்க வேலை செய்தாதான் உங்களுக்கு அந்த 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 இந்த சைல்டை, இந்த பிள்ளைய பாக்குறதுக்குரிய எக்ஸ்பென்சஸை நீங்க எடுக்கலாம், ரைட்? அப்ப நீங்க உதாரணத்துக்கு உங்களோட பேரண்ட்ஸோ யாராவது ஒரு ஆள் கூட வந்து நீங்க வந்து உங்களோட பிள்ளைகளை பார்த்துக்கிட்டா கிட்டத்தட்ட $8,000 ஒரு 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 7 இயர்ஸுக்கு குறைஞ்ச ஒரு பிள்ளைக்கும் ஒரு அதுக்கு மேல உள்ள பிள்ளைகளுக்கு $5,000 நீங்க வந்து சைல்ட் கேர் எக்ஸ்பென்ஸ் தான் எடுக்கலாம். ஆனா அதுக்கு ரிக்யர்மெண்ட் இருக்கு, நீங்க ரிசிப்ட் எடுக்கணும், சின் நம்பர் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். But it's worth it. நீங்க வந்து யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் வேலை செய்யாம இருந்தாங்கன்னா, நீங்க வந்து பிள்ளைகளை விட்டுட்டு நீங்க இப்ப வேலைக்கு போறீங்கன்னா, நீங்க ஒரு ரிசிப்டை கொடுத்து ரிசிப்ட் எடுத்து நீங்க அவங்க கேட்பாங்க கட்டாயம் சின் நம்பரை போட சொல்லி. ஸோ நீங்க அந்த சின் நம்பரை போட்டு அவங்களுக்கு அது இன்கம் இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் கழிப்படாது. உதாரணத்துக்கு ஒரு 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 65, 60, 65 வயசு ஒரு ஆள் வந்து வேலை செய்யாம இருப்பாங்கன்னா, அவங்க if the PR இங்க அவங்களுக்கு ஒர்க் பர்மிட் இருக்குமெண்டா, நீங்க வந்து அவங்களுக்கு அந்த பிள்ளையை பார்க்க கொடுத்துட்டு நீங்க ஒரு சேஃப் ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னா $16,000 கொடுத்தீங்கடா இயருக்கு. அந்த 16,000க்கு அவங்களுக்கு ஒரு விதமான டேக்ஸும் வராதுன்னு அவங்க ஒன்றுமே வேலை செய்யலாண்டா, ரைட்? ஸோ அப்போ it's almost that money is going to be உங்களோட பேரண்ட்ஸுக்கு தான் கிடைக்க போகுது. It's up to you how you are doing it, right? ஆனால் அது ஒரு good tool to use it if you want, right? அதை வந்து உண்மையாக சைல்டோட பார்க்கறதுக்கு ஒரு தேவை இருக்குமெண்டா, ரைட்? ஸோ அப்போ வந்து இப்போ இதெல்லாம் கழிச்ச பிறகு இப்போ அவருக்கு நீங்க 10,000 இதுக்கு போட்டாரு, சைல்ட் கேர் எக்ஸ்பென்சஸ் இவ்வளோ வந்தது, ப்ரொஃபஷனல் டியூஸ் இருக்கு, இப்போ இதெல்லாம் கழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 85,000 தான் வருது. அப்போ இதான் வந்து நெட் இன்கம்ன்றது லைன் 26, 23,600. சில நேரங்களில் இந்த நம்பர் கேட்பாங்க, லைன் 2600ல என்ன என்ன இருக்குன்னு கேட்பாங்க. 85,000 வந்துட்டு இப்போ இந்த 85,000 வந்த பிறகு வந்து இப்போ ரீஃபண்டபிள் Tax Credit, right? இப்போதான் அந்த ரீஃபண்டபிள் Tax Credit. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா உங்களுக்கு உண்மையாவே என்னென்ன ரீஃபண்டபிள் Tax Credit இருக்குன்ற நீங்க வந்து உண்மையா பார்க்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல சிலது வந்து ஆட்டோமேட்டிக்கலா வரும், சில நேரம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட இருக்கும். உதாரணத்துக்கு வந்து இப்போ இவரை பொறுத்தவரை இவர் எக்ஸாம்பிள் இருப்போம். இவர் வந்து பேசிக் பர்சனல் அமௌண்ட் 16,000 எல்லாருக்கும் வரும், அந்த 14% அவருக்கு. இது வந்து ஃபெடரல் டேக்ஸ் மட்டும்தான். நான் இப்போ இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன், ரைட்? இப்போ இதே மாதிரி 5% ஆஃப் 12,000 வந்து ஒன்டாரியோ டேக்ஸ்ல இருந்திருக்கும், ரைட்? ஸோ அப்போ அது இல்லை, இப்போ இதில் காட்டல. நான் ஒரு எக்ஸாம்பிள், அதாவது உங்களுக்கு இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸுக்கு தான் இந்த இது போடுறேன். மற்ற இது ஒரு டேக்ஸ் அட்வைஸ் இல்லை, இது வந்து ஒரு எஜுகேஷனல் அட்வைஸ். நீங்க உங்களோட அக்கௌண்டோட காய்ச்சி நீங்க உங்களோட இதை தெரிஞ்சுக்கிறது தான் உங்களோட சரியான methodology. Just to let you know it is educational purpose only. Okay, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பேசிக் அமௌண்ட்டுக்கு இந்த 14%, இந்த முறை முன்னால் இது 15%, இப்போ 14% இந்த ரிடக்ஷன் வரும். அதே நேரம் இப்போ சிபிபி இவர் இந்த பர்டிகுலர் பர்சன் சிபிபி இஐ கட்டணும்படியால அதில் வர அமௌண்ட்லையும் 15%. நீங்கள் சிபிபி பே பண்ணுறீங்கன்னா சிபிபிக்குரிய Tax Credit தருவாங்க, அதாவது கழிக்க மாட்டாங்க. அந்த டேக்ஸ் கிரெடிட்டை நீங்கள் டேக்ஸ்ல இருந்து கழிக்கலாம், ரைட்? அதாவது வந்து அதுவும் சேம் பேசிக் அமௌண்ட் 14% கழிச்சா இது வரும். அப்ப நீங்க என்ன மறக்க கூடாதுன்னா, இப்ப சில நேரங்கள்ல உங்களுக்கு டிசபிலிட்டி அமௌண்ட் இருக்கலாம், ரைட்? இல்லாட்டி நீங்க அது அப்ளை பண்ணி உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எடுக்காம கூட இருந்திருக்கலாம் நீங்க, ரைட்? ஸோ அப்ப அதனால டிசபிலிட்டி அமௌண்ட்ல டியூஷன் கிரெடிட் வருது. அப்ப நீங்க உங்களோட மகன் படிச்சுக்கிட்டு இருக்கலாம், நீங்க சில நேரம் கேட்காமலே இருக்கலாம். தப்பி மகன் வந்து யூனிவர்சிட்டியில இருந்து அவர் வந்து அவர் தனியே டாக்ஸ் பண்றாரு, இது ரிலேட்டட் இல்லாம இருந்துச்சுன்னா தப்பி தவறி அதை நீங்க மார்க் போடாம இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வராது, ரைட்? அதே மாதிரி மெடிக்கல் பில்ஸ் நேரம் நிறைய இருக்கும் சில பேருக்கு, அவங்க பாக்குறதே இல்லை. ஸோ அந்த பில் வந்து எடுத்துட்டு அது எல்லாத்தையும் நீங்க வந்து ஆர்டர் பண்ணி எழுதுனீங்கன்னா அதை எடுத்துட்டு அதை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை அதை போட்டு அந்த 3% மேல இருக்கிறத கிளைம் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னா ஃபெடரல் டேக்ஸ் வந்து இவருக்கு வருது. இப்போ இந்த பர்டிகுலர் கேஸுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ 13,000 கால்குலேட் பண்ணி வருது டேக்ஸ். ஃபெடரல் டேக்ஸ் இப்போ கடைசியா என்ன ஃபெடரல் டேக்ஸ் வருதுன்னா 13,000 வருதுன்னா அந்த 13 இதோட சேர்த்து அவருக்கு ஒரு ஒன்டாரியோ டேக்ஸும் வரும், அதுலேயும் டிடக்ஷன் வரும், just to let you know. அப்போ இந்த 13,000ல இருந்து வந்து இந்த 2,300 இது வந்து இந்த நாங்கள் கழிக்க அந்த பேசிக் அமௌண்ட், மற்றது வந்து ஒரு இது வந்து சிபிபி அமௌண்ட்டையும் கழிச்சு கூட 10,568 வந்து இவர் கட்டாயம் வந்து எப்போ கிட்ட கட்டியிருக்கணும், இவர் வந்து கட்டியிருக்கணும் ஏப்ரல் 30th முன்னுக்கு இதை பே பண்ணணும். அநேகமா இதெல்லாம் வந்து நீங்க உங்களோட பே பண்றீங்க, நீங்க T4 எம்ப்ளாயின்னா வந்து உங்ககிட்ட இருந்து ஆல்ரெடி அவங்க கழிச்சிருப்பாங்க. அநேகமா உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிட்டத்தட்ட இதுதான் வரும். ஆனா சில நேரங்கள்ல உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வரலாம், ரைட்? இப்போ ரீஃபண்ட் வரணும்னா சில நேரங்கள்ல நீங்க இந்த மாதிரி சில மிஸ் பண்ண விஷயங்கள் எதுவும் இருந்தா நீங்க இப்போ இந்த முறை 30th முன்னால் நீங்க போயிட்டு உங்களோட மெடிக்கல் பில் என்ன இருக்குன்னு பாருங்க. மற்ற டிடிசி நீங்க உங்கள்ட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல, இருந்திருந்தா அது ஆட்டோமேட்டிக்கலா போயிடும். ஆனா அப்படி இல்லாட்டி நீங்க அதை வந்து அப்ளை பண்ணி எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமெண்டா நீங்க எடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட சைல்ட் கேர் எக்ஸ்பென்சஸ் எங்க நீங்க மிஸ் பண்ணிருக்கலாம், அதை பத்தி யோசிக்கலாம். அதே நேரம் உங்களோட டியூஷன் ஃபீஸ் இதெல்லாம் பத்தி நீங்க ஆட் பண்ணியிருக்கான்னு இருக்கா செக் பண்ணிக்கலாம். மற்றபடி பெரிய அளவில் நீங்க ஒரு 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 பெரிய ஒரு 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 மிராக்கிள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதை பத்தி தெரிஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு எப்பவும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றது என்ற ஒரு அபிப்பிராயம். மற்றபடி தெரியாத ஆட்களுக்கு நீங்க சில நேரம் கேட்கலாம். நீங்க சில நேரங்களில் சில பேர் உண்மையாவே ஒரு ஆளுக்கு இப்போ எனக்கு தெரியும் ஒரு பேங்க்ல ஒரு எம்ப்ளாயி கை இல்லை, ஸோ அவங்களுக்கு வந்து டிடிசி இருக்கப்படியால ஸோ அந்த கிட்டத்தட்ட ஒரு $2,000-3,000 அவங்களோட டேக்ஸ் பே பண்ற குறையும். அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ஆர்டிஎஸ்பின்னு அவங்களுக்கு ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுல வந்து 1 to 3 இப்போ நீங்க $500 போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் $500க்கு 3 டைம்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுக்கும். ஸோ அதில் ஒரு டிசபிலிட்டி ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு, registered disability RDSP savings program. So அதை நீங்கள் வந்து அதில் நீங்கள் என்ரோல் பண்ணலாம் தேவைண்டா. ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சில நேரங்களில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு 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 இன்ஃபர்மேஷனோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அநேகமாக நான் ஒரு வீடு வாங்குற நேரம் என்ன விஷயங்களை பார்க்கணும்னு அடுத்த சொல்கிறேன். மற்றது வந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு கொஞ்சம் டைம் இருக்கு, என்னென்ன டிடாக்ட் பண்ணலாம், எப்படி டிடாக்ட் பண்ணலான்ற பற்றி ஒருக்கா அடுத்த முறை இனி இனி வர வீடியோவில் பார்ப்போம். Thank you very much உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. மறக்காதீங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. Thank you very much. நல்ல ஒரு வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். இது காந்தி. Thank you.